அம்மா விட்டுட்டு வா, நம்ம திருப்பூர் போய் ரத்தம் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ம் போ அம்மா, வரவா வா, நானும் வரட்டுமா? ஆ, நான் உங்களுக்குலாம் சாப்பாடு ஆக்கி வைக்கணுமில்லம்மா.
பயந்துக்கிட்டான். அண்ணா வரேன்டா, எங்கேயும் போகல,
மூச்சு திறந்து ஏற்படுதாடா? கோவம் வந்து ரெண்டு சாமி. வா சாமி.
வாடா,
ஒன்றும் இல்லை,
எங்கேயும் போகல.
பையன் தானே அவன்?
ஆ பையனே தான், எங்கேயும் போகலடா. போயிட்டு ஊசி
இந்த லட்சுமின்னு சொல்லி இருக்கும் பாருப்பா,
அது மாத்திரை தாம்மா கொடுக்கணும்.
தம்பிகிட்ட சொல்றேன். தம்பி
ப்ரோ மேலே ஏற்ற வேணாம், கீழே உட்கார வச்சுக்கலாம்.
தம்பி லட்சுமின்னு சொல்லி வந்து அண்ணன்
ஆ என்னங்கம்மா? ஓ
லட்சுமி தெரியாது,
என் சேனல் ஒன்று இருக்கு, அதில் பாருப்பா, தெரியுமா? அதுவும் தெரியாதா? தம்பிக்கு தெரியாது.
இன்ஸ்டா ஐடியில் ப்ரோ அது இது பண்ணியிருக்கோம்.
உங்களுக்கு உட்காந்து
மூச்சு திணறல் ஏற்பட்டு
மேலே ஏற்ற வேணாம், கீழே வாமிட் இது பண்ணிடுச்சுன்னு.
இங்கே உட்காந்துக்கிறீங்களா? இந்த இந்த இடம் போதுமா?
ஒன்றும் பண்ண மாட்டான்டா.
ஆ ப போதும், இந்த இடம் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வா அம்மா, வரவா அம்மா? அம்மா அம்மா, ஏய் நல்லா
ப்ரோ ஃபேஸ் தெரியுது, ஒன்றும் பிரச்சனை இல்லையா? சரி ஃபேஸ் நான் இது பண்ணிக்கிறேன். ஐயோ கார் நம்பர் வேறு தெரியுது.
அட ஏன் ப்ரோ அப்படி நல்லா
ஏன் மாமி
இல்லை ப்ரோ, ஆட்டோவிலேயே ஆட்டோவிலேயே டாகை ஏற்றாத காலத்தில் அப்படிங்கிறது சொல்லணும்.
துணி துணி இருக்குது.
வா தங்கம் வா, ஒன்றும் இல்லை.
ஏ ஒன்றும் இல்லைடா, நம்ம திருப்பூர் தான்டா போகிறோம். ஆமாம் ஆமாம், கீழே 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 மேலே.
இருக்கட்டும் இருக்கட்டும். நீங்கள் அந்த அவனே அங்கே போயிட்டானா? சரி சரி, நீங்கள் இங்கே உட்காந்துக்கோங்க.
ம்
நான் நினச்சேன் அவங்க அந்த பக்கம்.
சங்கிலியும் அந்த நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர் ப்ரோ ஒருத்தரும், அப்புறம் இன்னொருத்தர் அவரோட நண்பரும் திருப்பூருக்கு சங்கிலியோட ரத்தம் அந்த கால் அடிபட்டுருக்குல்லங்க, அந்த டாகுக்கு கொடுக்க போகிறோம். எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி மனிதர்கள்லாம் பார்க்கறது ரொம்ப அரிது. ரொம்ப நன்றி அப்படின்னு தான் நம்மகிட்ட சொல்ல வார்த்தை இருக்குது. கூட தானே இருக்கேன், நான் கூட தானே இருக்கேன். ஆ சரியா? பாய் பாய். கூல் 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 கூலாக கூலாக. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. கட் பண்ணிடுங்க.